எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். என்னடா மரத்தை பிடிச்சி சுற்றிரேன்ட்டு கேத்துறீங்களா? நான் நல்லா மரத்தில் அகத்தி மரத்தில் ஏற்றி அகத்தி ஒடிக்காமல் இந்த ரெண்டு மூணு மரம் விட்டாச்சு. அதில் தான் ஹைட்டில் ஏறி நிற்கிறேன். அடுத்த ஒரு கொப்பை ஒடிச்சுக்கிடுவோம். அன்றைக்கி நம்ம பசங்க இளம் குட்டிக்கு கொஞ்சம் காலையில் கட்டிடுவோம், நைட்டு கொஞ்சம் கட்டி விட்டோம்னா சரியாக இருக்கும். ஓடிப்போம். நல்லா ஹைட்டாக தாங்க இருக்குது. அந்த ரொம்ப அந்த குப்பை ஒடிச்சா போதும். இதுவும் நல்லா மரம் வளர்ந்துருச்சு. இதெல்லாம் மழை சீசனில் விட்டோம், நல்லா மரம் வளர்ந்துருச்சு. இருந்தாலும் இப்போ நமக்கு யூஸ் ஆகுது. விழுந்தாச்சு, ஒரு வழியாக உடச்சாச்சுக்க. நல்லா ஒரு கப்பு, நல்லா பெரிய கொப்பு. இந்த ஒரு கப்பு இருக்கிற கொப்பை போட்டு சிம்பு சிம்பாக உடச்சிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதை உடச்சிக்கிட்டு நம்ம கிளம்புவோம். கொஞ்சமாக உடச்சாச்சு நண்பா. இன்னும் கொஞ்சம் வீட்டில் பழைய நமக்கு கொஞ்சம் வேலி மசால் பழசு கொஞ்சம் இருக்குது, அதை கொஞ்சம் அறுத்தது இருக்குது. இதையும் அதையும் சேர்த்து கொஞ்சம் வெட்டிட்டோம்னா, ஏன்னா நம்ம பச்சை குட்டிக்கு மட்டும் கொஞ்சம் தின்ட்டான்னா கொஞ்சம் ஏற என்ன தான் கம்மாயில் மேய்ச்சல் இல்லாட்டி கூட சும்மா தான் வெறும் அழைச்சி அலையுது. இது கொஞ்சம் தின்ன விட்டுனா கொஞ்சம் தெம்பு இருக்கும். இதுவும் கொஞ்சம் நைட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டா மதியம் நம்ம கூட பேசாமல் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். புல் முளை வர வரைக்கும் கொஞ்சம் சிரமம் தான். வாங்க வீட்டுக்கு போவோம். ரெண்டு மலை என்ன வாங்க, ஓடி ஓடி வாங்க ஐயா. ரெண்டு அகத்தியை கடிப்போம். நீ அத்தை ஒரு கால் நீட்டி வயசாக போச்சு, கிளவியாச்சாடி. நல்லா கட்டியாச்சுங்க எரிக்கா. நல்லா பசங்களை கூப்பிட்டு ரெண்டு முடியும் நல்லா நம்ம அகத்தி கொஞ்சம் புல் வரும். அப்படியே ப அப்படியே பனித்தண்ணி இருக்குது. அங்கிட்டு கொஞ்சம் வேலி மசாலு அப்படியே மூணு சேர்த்து கட்டி விட்டோம்னா கொஞ்சம் திம்பாளுங்க. எல்லோரும் அங்கிட்டு கை தூக்கிட்டு வருவோம். நீ போய் தின்றா, உள்ளே போடா, சும்மா உள்ளே போடா, தின்றா. எல்லோரும் தின்றாங்க. அந்த சும்மா தின்ன விட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியை ஓடிக்க விட்டோம்னா கொஞ்சம் ப அரை உர நம்பி இருந்த நண்டு மாலைக்கெலாம் நீ கருவச்சி மாலை தின்றி. இந்த மாதிரி குளம்லாம் கிடைக்கிற கஷ்டம் முடியும். ம் ம் வாரு, அவள் கிளம்பிட்டா. அவ்வளோதாண்ணா, ரெண்டே ரெண்டு தின்ட்டா அவ்வளோதான் கிளம்பிட்டா. சரி, நம்ம இனிமேல் குளிச்சுட்டு ரசம் மாற்றிட்டு நம்ம அடுத்து மேட்சில் போக வேண்டியதான். மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு சரி ஆரம்பிப்போம். ஓடி ஓடி ஓடி, அந்த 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 ஓடி ஓடி வா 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 ஹாய் ஓடு ஓடு. நேற்று மாதிரி பின்னாடி பின்னாடி வந்துடாதீங்க. ஆ ஆ சரி சரி, நட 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 விட்டா ஒன்றாதான் இருக்கீங்க. ஓடு ஓடு, ஒன்றும் செய்யாது ஒன்றும் செய்யாது. ஆ ஆ ஆ ஓடு ஓடு, தவறுதா பாரு தவறுதா பாரு. ஓடு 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 ஓடியா ஓடி உருண்டு கூடி. யார் அது? கச்சா வா, வாத்து வாடி கச்சா வா வா வா. ஏய் சென்ன குட்டியாக இருந்துக்கிட்டு வந்துக்கிட்டு ஓடியா பா அப்பா அப்பா ஓடியா போகணும். எந்திரி எந்திரி எந்திரிச்சு. பாரு கத்து கத்து அருவாச்சுமா கத்துறா. கண்ணுமை பருவமாக இருக்கு நினைக்கிறேன். விரட்டுது நம்ம கடா. பாப்போம், அம்மாவாசை முடிஞ்சதுலேருந்து ஒரு மூணு நாள் விரட்டிக்கிட்டாரு. தெனாவட்டு பிள்ளைகளே ஓடியா நண்டே. ஆ அன்னைக்கு கொஞ்சம் கத்தாமல் இருக்கீங்க. என்கிட்ட நண்டை விட்டுறாத, இந்த விட்டுறாதீங்க. ஓடியா வா வா வா. கரெக்டாக போயிட்டாங்க இன்றைக்கி பசங்க, கொஞ்சம் கத்தாமல் இருக்காங்க. கருவாச்சி மகளே, கருவாச்சி மகளே, ஒருத்தி தான் கத்துறா. உங்கள் அம்மா விட்டுறாரு. அம்மா விட்டுனா அப்புறம் கத்தி குமிச்சிருவ. பாரு, நான் கொஞ்ச நேரத்தில் ஓட போகிறாங்க மரத்துக்கு. ஸ்கைப்பால் ஓடுற ஓட்டத்துக்கு ஓடிடுவாங்க. கண்ணு மையம் தான் அன்றைக்கி பருவமாக என்னை தெரிஞ்சு விரட்டுவான்னு நினைக்கிறேன். அதான் விரட்டிக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விழுந்துரும். நான் அடுத்து கடை கருவாச்சி மட்டும் இருக்கா. நம்ம கருவாச்சி தான் கடைசி விழுவான்னு நினைக்கிறேன் ஆட்டுக்கு. நான் கருவாச்சே கத்தாமல் போகிறாங்க, இல்லாட்டினா கத்தி குமிச்சிருவாங்க. நம்ம கருவாச்சி மும்மு தான் கத்திக்கிருக்கா. அந்த கத்துறா ஒரு அவ தான் உள்ளே இருக்கா. உள்ளே பாதி ஆடு ஓடி போச்சு. நண்பா மைக்கிலே, நண்பே மைக்கிலே, டீயம்மா என்ன ஒரே சைலண்ட்டாக வரீங்களாடா கோணேசே.
கொனேசி குச்சி ஐஸு ரெடியாக இருப்பாங்க. என்ன கொஞ்ச நேரத்தில் ஓடிடுவாங்க. கரெக்டாக அந்த இதுக்குள்ளே உள்ளே போயிடுவாங்க அந்த மரத்துக்கு. அந்த பொழுது கிளம்பிட்டா பாரு. இல்லை ஒன்றா வாங்க, வா வா வா. ஆ இல்லை ஒன்று சேரு ஒன்று சேரு. நேற்று மாதிரி இந்த ரெண்டு குட்டியை பார்க்கணுங்க. மண்ணை திட்டுருவோம் பய. உள்ள எங்கே இருக்காங்க? இந்த இருக்க நண்டு மக்க கரெக்டாக பின்னாடியே இருக்கணும். விட்டா மண்ணை தின்றுவாங்க. நண்டு நண்டு கொடுக்குங்களா? ஓடுங்க நண்டு கொடுக்கலா. இந்த கட்டி மண்ணை எடுக்கு யார்? ஏத்தே ஏத்தே மா இங்கே பாரு யாத்தே கொஞ்சம் விட்டா அப்படியே இங்கே விட்டா வரேன் வரேன் வரேன். இப்படி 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 ஓடி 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 ஓடுறாங்க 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 ஓடுறாங்க. கத்துறா பாரு நம்ம கருவாச்சி பக்கம் வாத்தே ஓடாத ஓடாத ஒரு கத்தி ஓடுறா அவரு. அந்த நெத்து ஓடும்போது கத்தும் ஏத்த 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 வாழ்க்கை விடு ஓடா விட்டு. இந்த அங்கே நல்லா மரத்துக்கு நெத்துக்கு அந்த காலையில் காலையில் நல்லா உதிருதுங்க. அதுக்கு தான் ஓடுறாங்க. நீங்கள் தடுக்க முடியாது. என்னைக்கு காலையிலே போய் விட்டுட்டோம்னா அப்போ தான் மதியம் ஓட மாட்டாங்க. வெயில் நேரத்தில் எங்கேயும் ஓட விடாம பண்ணலாங்க. காலையில் காட்டில் நினச்சிக்க இந்த மரத்தை அப்படித்தான் கொன்றுவாங்க. நான் நான் நெத்துக்கிட்டு இருக்கா இதுவும் இருக்காதே. இன்னைக்கு கொஞ்சம் நம்ம லேட்டு. இல்லாட்டி எப்பயுமே ரெண்டு மூணு விழுந்துருக்கும். இந்த அந்த நெத்து நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்லப்பா. இதப்பா ஒரிஜினல். அதப்பா அந்த நெத்துக்கு உசுரை கொடுத்து ஓடிடுறாங்க. டியூப்லைட்டு கூட ஒரிஜினலுக்கு தான் பவர் இருக்குது. அங்கே போயிட்டு இங்கே வராங்க வாங்க. ஒன்று ஒன்று தான் அந்த மரத்தில் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மரத்தில் தாங்க. மெத்த மரத்தில் இனிமேல் தான் காய்க்குது நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. இங்கே ஒன்றே ஒன்று இப்போ தான் தேனே கட்டுது வேறு. இந்த இருக்கா உங்களுக்கு தெரியுதா? கிட்ட காட்டுறேன் பாரு. இப்போ தான் தேனே கட்டுது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். இருந்தாலும் இப்போதைக்கு எதுவும் கொட்டாது. சின்ன குழவிதான், எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கருவாச்சியும் பருவம் பார்க்குது. எனக்கு தெரிஞ்சு கருவாச்சி விழுக மாட்டான்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஒரு வாரம் ஆக்குவா. ஆனால் கண்ணு வை இன்னும் வரட்டலைங்க, இன்னும் சிக்கலை. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தான் விழுந்தாலும் விழும் நினைக்கிறேன். அது விரட்டிக்கிட்டே இருக்குது. இருக்கிற பஸ்ஸில் எட்டு ஆடுகிட்ட விழுந்து வரைக்கும் விழுந்துருச்சு. முத முதல்ல நம்ம திரிசாவை ஆரம்பிச்சிச்சு அந்த இருக்கா திரிசா. அதுக்கடுத்து நம்ம நெத்தி போட்டு எங்கே இருக்கா? நெத்தி போட்டோ வேரிஸ் நெத்தி போட்டு அங்கே இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம பூச்சி, ஆ அப்புறம் வேறு யார் இன்னும் ஒருத்தி யாராக விழுந்துருப்பாளே. நம்ம பலூன் பாய்ஸ் தான் அந்த பக்கம் இருக்கா. நம்ம பலூன் விழுந்தா. அதுக்கப்புறம் இப்போ விழுந்த கண்ணு கருவாச்சி கண்ணு மை இதாக விழுகணும். அதுக்கப்புறம் நம்ம எட்டையாபரோட மூத்த பெரிய குதிரைக்கு விழுந்துச்சுங்க. இன்னும் வயசு பருவம் இருக்குங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாதம்னாலும் நல்லா இருந்திருக்கும். நல்லா குட்டி வளர்ந்துருக்கும். இந்த மாதிரி தான் பெரிய விழுந்துட்டா. சின்னவ கூட விழுகல. அவள் என்ன பருவம் இருக்குது. இப்போ இப்போ இந்த வயசுலேயே விழுந்தாலும் குட்டியே வளர்க்க மாட்டாலும் குட்டியும் நல்லா கொஞ்சம் தெம்பாக இருக்காது. இது அங்கே பெரிய சிரமம். இந்த கன்னி குட்டியில் கூட ஒன்று விழுந்துருச்சு. நம்ம குட்டிமாவில் ஒன்று விழுந்துருக்கு. குட்டியம்மாவை எங்கே குட்டியம்மா அந்த கவரு குட்டியம்மா வேறு விழுந்துட்டா. இதெல்லாம் பருவமே இல்லைங்க. ஆறு மாதம் விழுகணும், நாலு மாதத்துலேயே விழுந்து உசுர் எடுக்குது. ரொம்ப ஈனும் போது சிரமம். குட்டியை காப்பாற்றுறது தாயாடை காப்பாற்றுறது சிரமங்க. குட்டியாக இருந்தாலும் கூட தாயாடை காப்பாற்றணும். இதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இருந்துக்கணும் குட்டியம்மாலாம். எல்லாமே அம்மாச்சி கத்துறேன், எல்லாரும் கத்துறாங்க, நானும் கத்துறேன்னு கத்திட்டா. இப்போ விழுந்துருச்சு, என்ன செய்ய? அதே போல தான் இவ்வளோ விழுந்துட்டா.
நடக்கிறது நடக்கும், ஒன்றும் செய்ய முடியாது, நம்மளால் தடுக்க முடியாது. நான் அடுத்த க கண்ணுமை தான். என்ன நண்டு கொடுக்குங்களா? மேயவே மாட்டேன். ஏன்னா காலையில் நல்லா அகத்தி தின்றுச்சு. எப்பயுமே அகத்தியை வேறு நல்லா அந்த காலையில் ஒடிச்சா அதை அப்படியே கொஞ்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கட்டாமல் கொஞ்ச நேரம் வச்சுட்டு புழு guluvu போக விட்டுறணும். அதான் நல்லதுங்க. ஏன்னா அகத்திலே சத்து அதிகமாக இருக்குமா, அதனால் அதில் புழு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அரை மணி நேரம் வச்சு தான் எப்பயும் கட்டுவேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் குட்டிகளும் தேர் அந்த புழு வந்து கொஞ்சம் சேராமல் இருக்கும் வயிற்றுக்குள்ளே. இல்லாட்டினா தனியாக வேப்பங்குளம் எல்லாம் இப்போ சீசன் இல்லைங்க. ஒன்லி வேப்பங்குளம் சீசன்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஒரு மழை பெஞ்சால் தான் தழுக்கும் எல்லாமே. இங்கே ஏதோ இந்த அந்த ஒரு பக்கம் மேட்லேயும் காயுது, அந்த பக்கம்லாம் ரொம்ப காஞ்சி போச்சு. இது கொஞ்சம் காயிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த பக்கம் பச்சையாக இருக்குது. இந்த முள்ளுக்கு அங்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. ஈரம் இருக்கிற இடத்துல மட்டும் தான் பச்சையை பார்க்க முடியுது. அதனால தான் குட்டிக்கு வெறும் நடையந்தான் நடந்துக்கிட்டே இருக்கும். மேயாது, பாலத்தான் ராவும், தண்ணி வேண்டாம் குடிக்கும். அதனால தான் காலையில் ஒரு நேரம் இப்போ ஒரு கொஞ்சம் வேலி மசாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அகத்தியும் கட்டி விட்டோம்னா ச நைட்டு கட்டிட்டா பேசாமல் படுத்துக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக குட்டியை தேத்த பார்க்கணுங்க. மேய்ச்சல் இருக்க வரைக்கும் எல்லா மாடுக்கு தா சென்னை ஆடுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்தாங்க. இப்படி தான் பெரிய பெரிய செம்பிளி ஆடெல்லாம் கெட மாடெல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியாது. ஆனால் தூரத்தில் நம்ம அன்றைக்கி பார்த்தோம்ல பன்னி குட்டிக அதுக்குள்ளே இருக்குது. ஜூம் போட்டால் தெரியுதா? இதை அசவு தெரிஞ்சால் தெரியும். எனக்கு தெரியுது, ஆனால் அவங்களுக்குள்ளே போகுதுங்க. அந்த முள்ளுக்குள்ளே தான் போகுது. வயக்காடு போய் ரொம்ப நாள் ஆச்சு, வயக்காடு போகலான்னு பார்க்குறேன். இந்த பன்னி வேறு இந்த இருக்கு, இந்த இருந்தா வருது, இந்த வருதா, இந்த போதா சொன்னால் எல்லாம் அந்த முள்ளுக்குள்ளே தான் அங்கே போகுது. நம்மளை என்ன பார்க்கல. ஏதாவது ஒரு குட்டி கத்துச்சுன்னா திட்டு திட்டு ஓட்டம் முடிச்சிடும். இருங்க, என்ன ஜூம் பண்ணவா? அவ்வளோதான் ஜூம் ஆகுதுங்க. லைட்டாக அவ்வளோதான் இருக்குது. இந்த நிற்கிது, பார்த்துருச்சு பார்த்துருச்சு பார்த்துருச்சு, ஓட போகுது. ஒரு அசைவு தெரிஞ்சோடனே கரெக்டாக ஓடிடு எங்கிட்டிருந்து. இந்தா நிற்கிதா, இந்தா நல்லா ரெண்டு இங்கே தான். நம்ம எங்கிட்டு போகிறோமோ அங்கிட்டு தாங்க வருது. இன்னும் பார்க்கல, பார்த்துச்சு அவ்வளோதான். நம்ம ஆடை பார்த்தா தெரிச்சு ஓடிடுங்க. ஆடு நாய் நினச்சது ஓடிடும். இங்கிட்டு வானு ஓடுதுங்க. நம்ம இங்கிட்டு பன்னியை பார்த்துக்கிறீங்க, இங்கிட்டு இருந்து மூணு மானு ஓடுது. ரெண்டு பெருசு, ஒரு கொம்பு இருக்குது, மீதியெல்லாம் கொம்பு இல்லாமல் இருக்குது. சடச்சது ஓடி போச்சுங்க. நல்லா ஓடிடுச்சு. நான் இப்படி என்னடா துளும்பு பார்க்குறேன், மஞ்சள் கலரில் புள்ளி புள்ளியாக இருக்குன்னு பார்க்குறேன். மானு இன்னொன்று கொம்பு இல்லாமல் இருக்குது. அது ஒரு நண்பர் சொன்னாப்புல அன்றைக்கி மிலான்றாப்புல. அது எனக்கு என்னன்னு அர்த்தம் சரியாக புரியலை. ஆனால் கொம்பு இல்லாமல் ஒன்று இருந்துச்சு, ஒன்று கொம்போடு இருந்துச்சு, இன்னொரு சின்ன குட்டி ஒன்று இருந்துச்சு. ஓடிச்சுங்க கடற்கரை. நம்ம ஓட முடியாது, ஏற்கனவே காலில் ஒரு அடி விட்டுருக்கு, நம்மளால் ஓட முடியாது. இந்த பண்டிகை வேறு நம்ம போகிற முள்ளுக்குள்ளே வந்துருச்சு வேறு. அங்கிட்டு கொஞ்சம் புல் இருக்குன்னு பார்த்தேன், அங்கிட்டே போய் நிற்கிதுந்தா. நம்ம மாதிரி ஆடை பார்த்தா ஓடிடுங்க நாய். நம்ம முன்னாடி பார்த்தல ஆடு கத்துற கத்துக்கு ஓடி போயிடும். அந்த தெரியுதா அந்த முள்ளுக்குள்ளே, இந்த முள்ளுக்குள்ளே பண்ணி நிறையா கூட்டமாக எல்லாம் குட்டி ஓட்டு எல்லாம் தான் உள்ள என்னமோ மேய்ச்சிக்கு இருக்குது. இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ச்சி கிட்ட வந்தால் ஓடி போயிடும். அதனால தான்ப்பா அந்த அந்த இந்த முள்ளுக்குள்ளே இருக்க மயில் சிக்னல் கொடுக்குது, ஆள் வருது ஓடிடுங்கன்றது. பரவாயில்ல, மயில் கூட நம்ம பன்னிகளை காப்பாற்றுது. உள்ளே தான் இருக்குது எல்லாமே. எல்லாம் இந்த ரெடியாக கிளம்பி ஓட போகுதுங்க. ரெடியாக இருக்குங்க, கிளம்பி ஓட போகுது. நான் கிட்ட வரதை பார்த்துட்டு ஓட போகுது. நம்ம ஆடுகள் வேறு கிட்டே பின்னாடியே வருது. நம்ம பசங்களாம் தான் வராங்க, அதை பார்த்தோன்னே ஓட போகுது.
இருக்கு ஒரு எல்லாம் உள்ளதாங்க இருக்குது. குட்டி போட்டு இதாக இருக்கு ஒரு பெரிய பன்னி. அது வாடுக்கு மேயுது, ஆனால் ஒன்று ஒன்றும் செய்யாது. இந்த ஓடிச்சா ஓடிச்சா இந்த இருக்கா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஹாய், நம்ம பசங்க தான், எல்லாம் நம்ம பசங்க தான். உங்களை பார்த்து ஓடி போச்சுடா பொழுதை, உங்களை பார்த்து ஓடி போச்சு ஓடி போச்சு. அந்த ஓடுதுங்க, அந்த ஓடுதுங்க, இந்த ஓடுதா ஓடுதா, இருங்க வரேன். இந்த ஓடுதா ஓடிச்சு ஓடிச்சு, இந்த ஓடுதா. எத்தனை குட்டி போட்டிருக்கு ஒரு ஏகப்பட்ட குட்டி, எல்லா குட்டி பத்து குட்டி மேலே இருக்கும் போல. ஆனால் இது பகல் நேரம் ஒன்றுமே செய்யாது. நம்ம ஆடுகள் கூட இருக்கனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் இந்த ஓடிச்சு எல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டு ஓடி போச்சு நம்மளை பார்த்துட்டு. இதில் நல்லா புல் கிடக்குங்க, அதனால தான் பசங்க விட்டால் கொஞ்ச நேரம் புல்லை திங்க விடுவோம். இப்போ பசங்களை பார்த்து ஓடியா போச்சு. திருத்து உடனே நம்ம பசங்க இங்கிட்டு ஓடுறாங்க, இங்கிட்டு பாதி ஓட்டாங்க. திருப்பி வாங்கடா, இங்கிட்டு இருந்து பண்ணியை பார்த்து இவங்க வரையும் உங்களை பார்த்து பயங்காட்டின பார்த்தா இந்த ஓட்டம் ஓடுறாங்கடா. ஓடிச்சு அப்படியே அந்த பக்கம் இருந்து ஓடி போச்சு. இங்கிட்டு பாருங்க, பன்னிக்கு நல்லா ஈரமாக இருக்கிறதுனால அப்படியே நல்லா கொஞ்சமாவது தழுத்து இருக்குங்க. திருப்பியும் ஈர விட்டதுக்கு அதுக்கு வந்தா தோண்டி தோண்டி வச்சிருக்கும் பாருங்க. நல்லா இங்கே தான் வந்து தினமும் ஸ்டே பண்ண நினைக்கிறேன். இந்த பக்கம் தான் ஹோமாக இருக்கும் போல, இதோட வீடாக இருக்கும் போல. உம்ச்சே நல்லா கோர புல் இருக்குது. என்னன்னு தெரியல, மோட்டரை ஓட்டினாங்க இந்த தோட்டத்துக்காரங்க அன்னைக்கு பார்க்கல. ஒரு வாரம் ஆச்சு இங்கே வந்து வயக்காடுக்கு வந்து. இப்போ திருப்பி பாருங்க, பண்ணி தொல்லி அடித்து வச்சிருக்கு. நெல் நட போகுதுன்னு நினைக்கிறேன். பன்னியெல்லாம் நல்லா தொல்லி அடித்து வச்சிருக்கு. தண்ணி ஓட்டி விட்டுருக்கு. அதுக்கும் நல்லா கோரப்புல் நிறையா வளர்ந்துருச்சுங்க. மூட்டு கோரப்புல் வந்துருச்சு. என்ன சாயந்தரம் வந்து கோரப்புல்லை விட்டு நல்லா தின்னுவாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. எங்கே வா போகணுன்னு இந்த தண்ணி குடிக்கிறாங்க ஒரு குடி குடி, நீயும் குடி. குடிக்கலையா கருவச்சி மகளே, குடி. அந்த ரெட்டை சில்லையாக குடிக்கிறது பழுனே. அங்கே தண்ணி இல்லை, இங்கிட்டு வா. இல்லை வரும் மைக்கில் அரியா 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 வா அரியா. இந்த இன்னொரு ரவுண்டு எந்திரா, இன்னொரு ரவுண்டு வருவா, இன்னொரு ரவுண்ட்ரா மைக்கில், இன்னொரு ரவுண்ட்ரா. ஆ வரப்பில் தின்னுதுரா. பரவாயில்லையா, கடமாடு மாதிரி நீ நல்லா வரப்பில் தின்னு பழகிறீங்க. ரவுண்டா எங்கிட்ட வர அரியா பாண்டி பாண்டி, எவனாவது ஒருத்தனா நிழல்ல அங்கே வர நல்லா நிழல்றா, தூங்குவாங்களா பாருங்க. மறுபடியும் வெயில் தாங்க விட்றாங்க. முதல் இடத்துல போய் தண்ணிக்கு விடணுங்க அவங்க எல்லாத்தையும். நீனா எதுக்கிட்டி மேய போகிற, நில்றி. இவாடுக்கு மேய்ஞ்சி புல்லெல்லாம் காலியாக போயிடும். அவங்க மேய்ஞ்சிட்டு வரட்டும், நீ நல்லா நெல்லு. அங்கே வர எப்படி குளு குளுன்னு நிழலு. ஆ நெல்லு வேறு எவனும் நிற்க மாட்டேங்களாடே, ஓடிட்டே இருக்கேன். இந்த அவங்கெல்லாம் படுத்துட்டாங்க. அவங்க படுத்துட்டான், நம்ம கருவச்சி மகன் எல்லாம் படுத்துருச்சு. இன்னும் ஒரு மணி நேரம் போருங்கிறாண்டா கேட்க மாட்றாங்க. மணி ரெண்டரை கிட்ட ஆகுது. இன்னொரு மூணு மணி மூன்றரை வரைக்கும் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வெயில் குறையின்னு பார்க்குறேன். ம் எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அந்த போயிட்டாங்க பாருங்க, ஓடிட்டாங்க அவங்க. இவங்க நிற்க மாட்றாங்க. இன்னும் கொஞ்சம் மூணு மணிக்கு மேலே தாங்க வெயில் நல்லா குறையுது. அப்போ தாங்க காஞ்ச புல்ல கூட நம்ம பசங்க விட்டு விளாசுறாங்க. அது வரைக்கும் வெயில் சரியான அடி அடிக்குதுங்க. இங்கே பார்த்தீங்களா, ரொம்ப நாள் கழித்து கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷம் கழித்து எருமை மாடு இப்போ தான் நம்ம ஊர் கம்மாய்க்கே வந்திருக்கு. ஏன்னா அங்கே அதெல்லாம் மேய்ச்சல் கிடையாது. இங்கே தான் தண்ணிக்குள்ளே வந்து போட்டு இங்கேயே மேய்க்கிறாங்க. இப்போ வந்து ஒரு வாரம் கிட்ட ஆச்சுங்க. எல்லாம் ஒவ்வொன்றா தண்ணிக்குள்ளேயே தவுதுங்க. எத்தனை மாடு கிட்ட இருக்குன்னு தெரியலங்க. எல்லாமே உள்ளதாக இருக்குங்க. உள்ளே முள்ளுக்குள்ளே இருந்து இன்னும் மாடு பெரிய பெரிய மாடெல்லாம் வந்துக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பத்து பாஞ்சுக்கு மேலே ஆடெல்லாம் நிறையா மாடாக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு ஒவ்வொன்றா தண்ணிக்குள்ளே தாங்க போகுது, வந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே உள்ளே ஒரு பத்து மாடு கிட்டே இருக்குது. இன்னும் ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு ஒரு அஞ்சு மாடு கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது. வளைச்சி வளைச்சி இன்னும் உள்ளே எத்தனை மாடு இருக்குன்னு தெரியல. இங்கிட்டு பாருங்க, எல்லாம் மொந்து மொந்துன்னு விழுக போகுதுங்க. இது பள்ளம். இங்கிட்டு இன்னும் உள்ள தூரம் போச்சுன்னா இன்னும் அதை விட பள்ளம்.
ஏய் தம்பி, பெரிய தம்பி, என்ன நீ மட்டும் குளிக்க போகலையா? நீயும் உன் பிள்ளையா ரெண்டு பேரும் பார்த்துங்க, பெருக்கி பெருக்க பார்க்குது, ஓட போகுது, எங்கிட்ட அங்கிட்ட அங்கிட்டு இருக்கு. இனிமேல் தண்ணியை நோக்கி தான் விழுக போக போகுதுன்னு நினைக்கிறேன். அங்கே தான் போகுது. ஆத்தாடி ஆத்தா, நீங்கள் பார்த்தீங்களா எப்படி மலிச்சுன்னு தப்பிச்சு. நல்லா கிட்டத்தட்ட இருபது மாடுகிட்ட இருக்கும் போலங்க. நான் அவர்கிட்ட பேசினேன். அவர் வந்து என்ன கிட்டத்தட்ட நம்ம எரு மாடுக்கிட்ட எப்பயுமே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் டெய்லி ஒரு மணி நேரம் தண்ணியில் குளிப்பாட்டணுமா. தண்ணி தண்ணி இல்லாத காலத்தில் தான் ஏதாவது கம்மாயில் இருக்கும். இல்லாட்டி அது இல்லாட்டினா அவங்க வீட்டில் வச்சு ஒரு மணி நேரம் எப்பயுமே குளிப்பாட்டுவாங்களாம். அது இல்லாட்டினா தண்ணி இருக்க காலத்தில் பிரச்சனை இல்லை, அடமழைக்கெல்லாம் அது பாட்டுக்கு மழையிலே கிடக்கும். ஆனால் கண்டிப்பாக எருமை மாடுக்கு தண்ணி கொஞ்சமாவது வேணுங்க. தண்ணி இருந்தால் தான் கொஞ்சம் குளு குளு இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் தான் அவர்கிட்ட கேட்டேன், பக்கத்தூரில் அவங்க அம்மா வந்து ரொம்ப தண்ணி நிரம்பி நிற்கிறதுனால அங்கே மேய்ச்சல் எதுவுமே இல்லை, அதான் எங்கிட்ட வந்திருக்காங்க. ஏன்னா இதுக்காக ரொம்ப நாள் ஆச்சுங்க பார்த்து, கிட்டத்தட்ட என்ன இருந்துச்சு அஞ்சு ஆறு வருஷம் மேலே இருக்குங்க. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் இன்றைக்கி வந்திருக்கு. இந்த ஒரு வாரம் இனிமே எங்கிட்ட தான் மேய்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் எங்கிட்ட. இல்லை அங்கே தான் தண்ணி குடிச்சிங்க, கால் மாட்டிக்கிச்சிங்க அவனுக்கு. எப்பயுமே அந்த கணக்கில் குடிக்கப்போ அன்றைக்கி இந்த கணக்கில் வந்துட்டாங்க. அது கொஞ்சம் இன்னும் குளு குளுன்னு இருக்குது, இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா இந்த மண் களிமண் கால் மாட்டிக்கிச்சா கால் மாட்டிக்கிச்சா அதெல்லாம் தேவையா, உள்ளே போகாத நீங்களா கால் அத்தே எல்லாம் சேராச்சு வாரு வாரு சேராகி போச்சு. இந்த குழி மோசமானதுங்க, ரொம்ப மண்ணை பிடிக்கும். ஒரு நம்ம சின்ன வலிச்சு மாட்டிக்கிட்டா அத்தே கால் மாட்டிக்கிச்சு வரணும் போல கிட்ட. எடுத்துறியா வரவாண்ணா அங்கே வர்றாங்கன்னு கேட்குறீங்களா? நீங்களாம் எங்கே கேட்குறீங்க? இரு வரேன் இரு வரேன் இரு வரேன் கிட்ட வர்றேன். நல்லா மாட்டிக்கிச்சு. கேட்பனான்றீங்க. ஆத்தடி ஆத்தா எடுத்துட்டா எடுத்துட்டா எப்படியா எடுத்துட்டா. இனிமேல் இந்த குழிக்கே வரவே கூடாது. இந்த குழி ரொம்ப டேஞ்சராக இருக்குது. வேறு குழி போயிடணும், அங்கிட்டு போயிடணுங்க. வா ஓடியா அங்கிட்டு வா, இறங்க இறங்க கீழே வா. எங்கே போய் நின்றுருக்கா அவர், இங்கே நின்று கத்திக்கிருக்கா அவர். இருக்கி இருக்கி டிக்கி எங்கிட்டா போயிட்டு வரீங்க? எங்கிட்டு போகிறாங்க அங்கிட்டு போகிறாங்க. இன்னையாவது கொடியை கடிக்கலாம்னுங்களா. அந்த பக்கம் நல்லா இப்போ தான் பச்சை திங்கிற நேரம் வந்துருச்சு. மணி நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இவன் நம்ம ட்ரைனிங் எடுக்கிறாளே. ஏ ஸ்கைஃபால் மகளே, ஸ்கைஃபால் மகளே, இங்கே பாரு, உங்கள் அம்மா மேலே ஏறிக்கிருக்கா அவர். அங்கே வேறு நீ ஓடி இங்கே போகிற. அதே அதே இப்படி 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 ஓடியா ஓடியா இந்தா இந்தா நீ ஏது கூட்டத்தை விட்டு பிரிச்ச ஓடியா. எப்பயும் நண்டு கூட தான் திரிவா, நண்டு பிள்ளைகளோட சிந்திங்க தான் எங்கிட்டு போயிட்டு அதுக்குள்ள எங்கே போனேன்? ஆ ஓடி இறங்கு இறங்கி வா பார்த்து வா. அத்தே என்ன அவ்வளோதானே? இறங்கி வா. கத்தி கத்தி தொண்டை தண்ணி வற்றி போச்சு போ. குடித்த தண்ணியெல்லாம் போயிடுச்சு. கம்மாயில் குடிச்சு இந்த சின்ன குடம் குடிச்சு இன்னும் பத்தா இன்னொரு குடம் தான் அங்கே இருக்குது, அதுலேயும் போய் குடிச்சிருன்னா கத்தி கத்தியே தொண்டை தண்ணி வற்றி போச்சு. அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு கொஞ்ச நேரம் மேய்ஞ்சாங்க. மேய்ஞ்சோடனே தண்ணி ஓடி போயிட்டாங்க. தண்ணி இன்றைக்கி நல்லா செம்பிளி ஆடு எனக்கா தண்ணியை குடிக்க மேய வேறு வழியே இல்லை. அடிக்கிற வெயிலுக்கு வரும் மணி நாலு மணி ஆகுது. என்னமோ மூணு மணிக்கு அடித்த மாதிரி அடிச்சுக்கிருக்குங்க. குட்டியம்மா குட்டியம்மா இங்கே பாரு குட்டியம்மா, இப்போ தாண்டி விழுந்தா நம்ம அந்த கன்னி குட்டி அந்த விழு தண்ணி விழு வந்துட்டு விழுந்தா நீ எப்போ வந்தோடனே சரி சரி விளாட்றாங்க. தண்ணியை குடிச்சு சந்தோஷம் தான். இந்த வருவீங்க மைக்கில் தான் கீழே விழுவ போகிறாங்க, அது மட்டும் தெரிஞ்சு தண்ணிக்குள்ளே விழுவ போகிறாங்க. மூணு நாள் முன்னாடி நம்ம ரெட்டை சுழி விழுந்தா எங்கள் ரெட்டை சுழியை காணவில்லை, அங்கே போயிட்டா இப்போ விழுந்தா. இப்போ இவங்க எவனாவது ஒருத்தர் விழுவாங்கன்னு நினைக்கிறேன். டெய்லி வராங்க, சந்தோஷம். வயிறு நம்பிருச்சு, முக்கால் வயிறு நம்பிருச்சு. இன்னும் ஒரு மூணு மணி நேரம், அஞ்சு மணி அஞ்சு ஆறு ஏழு மூணு மணி நேரத்தில் அரை வயிறு கா வயிறு நம்பிட மாட்டான். விழுக போகிறேன் விழுகிறேன் ஏக வயிறு விழுகிறேன் விழுக போகிற டேய் விழுக போகிறேன் யாத்தே யாத்தே யாத்தே. அதுக்குள்ளே நல்லா பார்த்தா கெட்டா குட்டியில் சீக்கிரம் மேய்ச்சிட்டுருங்க. பொட்டை குட்டி தாங்க கொஞ்சம் லேட்டாக மேய்க்குது. எப்பயுமே பொட்டை குட்டி ஸ்லோ தான். கெட்டா குட்டி விறு விறுன்னு அரை மணி நேரத்தில் மேய்ஞ்சிருது. எனக்கு வந்தோடனே மொதல் அரை மணி நேரம் மேய்ஞ்சி ஊற்ற ஃபுல் பண்ணிடுறாங்க. நம்ம பயவுலைக்கு டைனோசருக்கு கொஞ்சம் நெத்து கீழே இருந்து பிறக்கணுங்க. ரெண்டு மூணு கிட்ட சிந்தி கிடந்துச்சு, அதான் பறக்கி பறக்கி வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம போய் கொடுப்போம் அவங்களுக்கு, போயில பசங்களை தின்னட்டும். அது பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த நெத்தை பார்த்து. இதான் ஒரிஜினல் நாட்டுக்கிற நெத்துங்க. இதாங்க ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். இதான் ஒரிஜினல். இது கிடைக்கிற ச இது கொஞ்சம் திண்டுச்சுன்னா கொஞ்சமாவது பிளட்டு ஊறும், கொஞ்சம் சா சத்து பிடிக்கும். சரி கிளம்புவோம்.
பாருங்க மணி இப்போ மணி ஆறரை கிட்ட ஆகுது. இன்னும் சூரியன் உள்ளே போகல. எப்படி ஏழு மணி ஆயிருங்க. நீங்கள் வீட்டுக்கு போகிறது எட்டு விழுந்து விழுந்து வேறு மேயிறாங்க பசங்க. வீட்டுக்கு போகிறது தான் மேயிறாங்க. எப்படியும் நம்ம வீட்டுக்கு போகிறது ஏழே கால் ஆயிருந்து அது தெரிஞ்சிருச்சு. அது என்ன நல்லா தெரியுது. சரி நண்பா, இந்த வீடியோவை இதோடு நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் நான். அப்படி பிடிச்சிருந்தா புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்காக போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வீல பெரிய வீல சந்திக்கிறேன் நண்பர்களே. கிளம்பலாமா? பாய் பாய் பாய். லேட்டாக போச்சு.